அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஹவுஸ் ஓனர் என்னையவே காலி பண்ணி வேறு வீட்டுக்கு போக சொல்கிறியா? நீயா நானாங்கிறத பத்துருவோம். என்னோட வில்லத்தனத்தை நீ பார்த்ததில்லல்ல, இனிமே தான் பார்க்க போகிற. ஹவுஸ் ஓனரையே வேறு வீடு பார்த்து போக சொல்கிற? அதே கேள்வியை தான் நானும் கேட்குறேன். சொந்தமாக இந்த வீட்டில் வாடகை கொடுத்துட்டு இருக்கிறேன்னா எதுக்காக காலி பண்ணணும்? என்னது சொந்தமா? எத்தனை வருஷமாக இந்த வீட்டில் இருக்கேன். சொல்லப்போனால் இந்த வீட்டுக்கு நான் மூணாவது தலைமுறை. ஆஹா, தாறுமாறா தலைமுறை பற்றியெல்லாம் பேசுகிறானே ஐயா. கொஞ்சம் விட்டா இந்த வீட்டை கட்டுனதே நான் தான் சொல்லுவான் போல இருக்கு. ஆமாம், இங்கே பாருப்பா, நீ மூணாவது தலைமுறையாக இரு, இல்லை 30வது தலைமுறையாக இரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ இந்த வீட்டை விட்டு காலி பண்ணியே ஆகணும். ஆமாம். அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் காலி பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. வந்தமா வாடகை வாங்கினமா போனமான்னு இருக்கணும். அதுதான் ஹவுஸ் ஓனருக்கு அழகு. ஆஹா, காலி பண்ண சொன்னது மட்டும் இல்லாமல் நம்மளை கை நீட்டியும் அடிச்சிட்டானேய்யா. இவனை விடக்கூடாது. என் வீட்டிலேயே குடியிருந்துட்டு ஒரு ஹவுஸ் ஓனர் என்னையவே எவ்வளோ தைரியம் இருந்தால் கை நீட்டி அடிப்ப? ஆ? ஹவுஸ் ஓனர்னா என்ன வேணுமாலும் பேசுவியா? ஆ? வீடாயா இது? ம், கரும பிடிச்ச வீடு. இந்த வீட்டில் இருக்கிறதுனால ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது. அது போகட்டும், சைட்டடிக்க ஒரு நல்ல ஃபிகர் கூட மாட்ட மாட்டேங்குது. தினம் நரக வேதனையை அனுபவிச்சுட்டு வர்றேன். அது பத்தாதுன்னு இப்போது நீ வந்து இந்த வீட்டையே காலி பண்ண சொல்கிற. ம். ஆஹா, வீடே ராசி இல்லைன்னு சொல்கிறான், அப்புறம் ஏன் காலி பண்ண மாட்டேங்கிறான்? குழப்புறான் ஐயா. ஏப்பா, ராசி இல்லைன்னா காலி பண்ண வேண்டியதானே? அப்போவாச்சும் உனக்கு நல்ல வேலையும் சைத்தடிக்க ஒரு நல்ல ஃபிகரும் கிடைக்கும் இல்லையா? அப்போனா நான் அமெரிக்காவில் தான் வீடு பார்த்து குடி போகணும். என்னது அமெரிக்காவிலையா? ஆமாம், அமெரிக்காவிலேயே வேலை பார்த்து டாலரில் சம்பாதிக்கிற நம்ம நாட்டு ஃபிகர் ஒன்றை ப்ராக்கெட் போட்டு பில்கேட்ஸ் லெவலுக்கு வரணும்னு எனக்கு ஆசை. எப்படி? பிசினாரி பயலுக்கு பில்கேட்ஸ் ஆகணுமா? ம், இவ்வளோ பெரிய ஆசை. ம். ஏப்பா, இதெல்லாம் நடக்கிற காரியமா? நடக்காதுன்னு தெரிஞ்சு தான் இந்த வீட்டிலேயே இருக்கிறேன். ஆஹா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி மறுபடியும் அங்கேயே வந்துட்டானே ஐயா. அப்போது நீ வீட்டை காலி பண்ண மாட்ட? ம். இதுதான் உன்னோட முடிவா?
ஆமாம். உன்னை எப்படி காலி பண்ண வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்யா. ம். நீ மனசில் என்ன நினைக்கிறன்றது எனக்கு நல்லாவே கேட்குது. முதல்ல என் வீட்டில் இருந்து கிளம்பு. ஆஹா, வளைச்சு வளைச்சு அவன் வீடுன்னு தானையா சொல்கிறான். ஆ? இவன் ரொம்ப டேஞ்சரானவன். முதல்ல இவனை காலி பண்ணுறதுக்கான வழியை பார்க்கணும். இப்போ போகிறேன், ஆனால் மறுபடியும் வருவேன். ஆமாம்.
போ, ஆனால் திரும்பி வராத.
ஆஹா, என் வீட்டுக்கு என்னையே வராதுன்னு சொல்கிறானே ஐயா. ம்? ஹவுஸ் ஓனரு என்ன முடிவெடுக்கிறாருன்றத அடுத்த எபிசோடில் கேளுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.